Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நாளை மறுநாள் தேர்தல் முடிவுகள் வெளியாகக்கூடிய நிலையில் இன்னைக்கு ஒவ்வொரு நிறுவனமும் வந்து எக்ஸிட் போல் வெளியிட்டு இருக்காங்க. அந்த எக்ஸிட் போலில் அனைத்து நிறுவனமும் வெளியிட்ட எக்ஸிட் போலில் பாஜக அறுதி பெரும்பான்மையில் ஆட்சியை பிடிக்கும் என்ற கருத்து கணிப்பு தான் வெளியாகி கொண்டு இருக்கிறதுங்க. அதாவது தமிழ்நாட்டில் அண்ணாமலை அவர்களின் டார்கெட் சக்சஸ் ஆனதாக அந்த கருத்து கணிப்பு சொல்கிறது. மகுடம் சூடப்போகும் பாஜக, அதாவது பாஜக தொண்டர்கள் நிர்வாகிகள் இப்பொழுது எக்ஸிட் போல்கே வந்து தனது கொண்டாட்டத்தை கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். அதெல்லாம் உங்களுக்கு ஓவர்லேல போயிட்டுருக்கோம் பாருங்கள். பயங்கரமான இளைஞர்கள் கூட்டம், அதாவது இளைஞர்கள் அதிகமாக வர ஆரம்பித்திருக்கிறார்கள் இந்த பாஜக கட்சிக்கு. அதாவது இன்னும் 50 வருடத்திற்கு பாஜக ஆட்சி தான் மத்தியில் அமையும் அப்படின்றதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். முன்னாடி அதை பதிவு செஞ்சிருந்தேன், இப்போ நான் பதிவு செஞ்சுக்கிறேன். தமிழ்நாட்டில் வந்து வலுவாக காலூன்றி இருக்கிறது பாஜக அப்படின்றதையும் அந்த கருத்து கணிப்பு சொல்கிறது. சில பேருக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
எரியுதடி மாலா ஃபேனை போடு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தில், அதாவது வெஸ்ட் பெங்காலில் வந்து ஆளும் கட்சியான திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை விட அதிக சீட் பாஜக தான் ஜெயிக்கும் அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்கிறாங்க. மம்தா பானர்ஜி அதிர்ச்சியில் இருக்கிறாராம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாஜக வலுவாக காலூன்றி இருக்கிறது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க அந்த கருத்து கணிப்பில். அங்கே கம்யூனிஸ்ட் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்களாமா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து மொத்தம் 7 தொகுதி, அந்த 7 தொகுதியையுமே பாஜக கைப்பற்றும் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பையும் சொல்லியிருக்காங்க இந்த எக்ஸிட் போலில். தனது 73 வயதிலும் டஃப் கொடுக்கும் பிரதமர் மோடி, அதாவது மல்லிகார்ஜுன் கார்கே அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியின் தலைவர், தேசிய தலைவர். அவரை விட நம்ம பிரதமர் மோடி அவர்கள் அதிக இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். அதுவும் அந்த 73 வயசில் அதிக இடத்துல பிரச்சாரம் பண்ணுறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம்னு நினச்சி பாருங்க. பல நிறுவனங்கள் வந்து இந்த எக்ஸிட் போல வெளியிட்டாங்க. அதில் நம்ம ஒரு நிறுவனத்தோட எக்ஸிட் போல மட்டும் எடுத்து பேசிடுவோம். அதாவது டைம்ஸ் now வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கருத்து கணிப்பு மட்டும் நம்ம பார்த்துருவோம். இப்போது அதில் வந்து ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டை பார்த்துருவோம். தமிழ்நாட்டில் வந்து அவங்க கட்சி வாரியாக பிரித்து சொல்லியிருக்காங்க, எந்தெந்த கட்சி எத்தனை சீட் ஜெயிக்கும் அப்படின்னு. அதை கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே 23 சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிமுக 0 தான், ஒரு சீட்டு கூட ஜெயிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஜக 16 சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றவை 0. இதை கேட்கும்போது ஒரு சில கட்சிகளுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னேன், நான் முன்னாடியே சொன்னேன்.
எரியுதடி மாலா ஃபேனை போடு.
பார்த்தீங்களா, அப்படி தான் இருக்கும். சரி, அதை விட்டுருங்க. அடுத்து ஆல் ஓவர் இந்தியாவில் வந்துடும். ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து என்டிஏ கூட்டணி எத்தனை சீட்டு ஜெயிக்கும், ஐஎன்டிஏ கூட்டணி எத்தனை சீட் ஜெயிக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதில் வந்து என்டிஏ 386 தொகுதி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மெஜாரிட்டி வந்து 272 சீட்டு இருந்தால் போதும். மொத்தம் 543 தொகுதி, அதில் 272 தொகுதி ஜெயித்தா போதும், ஆட்சி அமைச்சிடலாம். ஆனால் என்டிஏ கூட்டணி வந்து, அதாவது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான கூட்டணி வந்து 386 சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து ஐஎன்டிஐஏ கூட்டணி வந்து 118 சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அதர்ஸ் மற்றவை வந்து 39 தொகுதி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ஸ் now தான் இதையும் சொன்னது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் வந்து இந்த இந்தியாவை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தொகுதி அது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து 31.5% ஆமா, ஏடிஎம்கே வந்து 31% ஆமா, பிஜேபி வந்து 30.5% ஆமா, அதாவது 30.5% ஆமா. இது ஒரு கருத்து கணிப்புன்னு இதை வெளியிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. கன்ஃபார்ம் அண்ணாமலை அவர்கள் 100% வின். அங்கே கோயம்புத்தூர் வந்து அண்ணாமலை வின், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதாவது மூன்றாவது முறை பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் அமருவது உறுதி. அதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் மூன்றாவது ஆட்சி காலத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதில் ரெண்டே ரெண்டு விஷயத்தை நான் இந்த இடத்துல சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல் உறுதிங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இன்னொன்று வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்டுறது கன்ஃபார்ம், மீட்டுறது மீட்டுறது தான், அதில் மாற்றுக்கிறதும் கிடையாது. அதனால நாளை மறுநாள் கொண்டாட இருக்கும் வெற்றி கொண்டாட்டத்தை இன்றிலிருந்தே தொடங்குங்கள் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக நம் பிரதமர் மோடியோட மூன்றாவது ஆட்சி காலத்தில் இந்தியா பொருளாதார வளர்ச்சியில் முதல் நாடாக முன்னேறி செல்லும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் நாளை மறுநாள் சந்திப்போம் அப்படின்றதையும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.